Samayapuram Mariamman கோவிலில் ரூபாய் 1.33 கோடி ரொக்கம், 2 கிலோ 842 கிராம் தங்கம், 4 கிலோ 383 கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கை. சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலம் வெளிநாடுகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்து தங்களது நேர்த்திக்கடனாக அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் கோவில் உண்டியல்களில் காணிக்கை செலுத்திவிட்டு செல்வார்கள். கடந்த 15 நாட்களில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை உண்டியல்களை கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் தன்னாளர்கள் வங்கி ஊழியர்களால் கோவில் மண்டபத்தில் இன்று எண்ணப்பட்டது. இதில் ரூபாய் 1,33,67,737 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 842 கிராம் தங்கம், 4 கிலோ 383 கிராம் வெள்ளி, 113 அயல்நாட்டு நோட்டுகள், 990 அயல்நாட்டு நாணயங்களும் காணிக்கையாக பெறப்பட்டன என கோவில் இணையாளர் ஆணையர் கல்யாணி அறிக்கையில் தெரிவித்தார்.